திமுக நமக்கு மட்டும் அஞ்சு சீட்டு கொடுத்தாலும் பத்து சீட்டு கொடுத்தாலும் நம்ம அவங்க அணியில் தான் இருக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு திமுகவிலே போய் சேர போறீங்க சேர்றீங்க? நம்ம அணி த அணியில இருந்துட்டு எதுக்கு நம்ம எல்லாம் ஒரே அணி ஒன்றாக தான் இருக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நேரடியாக எதுக்கு திமுக சேர்றீங்க, நம்ம மறைமுகமாக காங்கிரஸ்லேயே இருந்திருக்கலாமேங்கிற அடிப்படையில் அந்த அம்மா அப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். திமுக வந்து என்றைக்குமே தனிச்சு நின்னது கிடையாது, தனிச்சு நின்று அவங்க ஜெயிக்க போகிறதும் கிடையாது. காங்கிரஸோட வாக்கு வங்கி இல்லாமல் திமுகவால் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறது காங்கிரஸ்காரர்களுக்கும் நல்லா தெரியும், திமுகவினருக்கும் நல்லா தெரியும். தனியாக நின்னா நம்ம ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது காங்கிரஸ் வந்து ஒரே ஒரு தொகுதியில் தான் டெபாசிட் வாங்கிச்சு. ஒன்பதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் மனதில் கூட சாதிய விஷத்தை பதிவு செய்து ஒரு மிக மோசமான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. இதை சரி செய்ய வேண்டியது சும்மா பெரியார் அதை செய்தார், பெரியார் இதை செய்தார், பெரியார் என்ன செஞ்சார் புள்ளி விவரத்தோட டேட்டாவோட சொல்லுங்கன்னா,
கரூர்ல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்துட்டு காங்கிரஸோட மூத்த நிர்வாகி, முக்கியமான நிர்வாகி ஒருத்தர் இணைச்சிருந்தார் திமுகல. உடனடியாக jothimani அவர்கள் கடும் கண்டனத்தெல்லாம் பதிவிட்டிருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
காங்கிரஸே வந்து திமுகவுடைய ஒரு அணி தான். அந்த அணியில இருந்துட்டு எதுக்கு திமுகவுக்கு போகணும்? நம்ம அமைப்பு நம்ம கட்சியிலே இருந்துட்டு நம்ம திமுகவுக்கு தானே ஆதரவாக இருக்கோம். திமுக என்ன சொன்னாலும் நம்ம கேட்கோம். திமுக நமக்கு மட்டும் அஞ்சு சீட்டு கொடுத்தாலும் பத்து சீட்டு கொடுத்தாலும் நம்ம அவங்க அணியில் தான் இருக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு திமுகவிலே போய் சேர போறீங்க சேர்றீங்க? நம்ம அணி த அணியில இருந்துட்டு எதுக்கு நம்ம எல்லாம் ஒரே அணி ஒன்றாக தான் இருக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நேரடியாக எதுக்கு திமுக சேர்றீங்க, நம்ம மறைமுகமாக காங்கிரஸ்லேயே இருந்திருக்கலாமேங்கிற அடிப்படையில் அந்த அம்மா அப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல இப்ப சமீப நாட்களாக புகைச்சல் ஏற்பட்டது போல ஒரு தோற்றம் இருக்கு சார். ஏன்னா அந்த ஆட்சியில பங்கு வேணுன்றாங்க, தனித்து நிற்க கூட நாங்கள் தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் மாவட்ட செயலாளர்கள்லாம் பதிவிடுறாங்க. எப்படி சார் பாக்குறது?
இல்லை, இவங்க வந்து தனிச்சு நிற்கிறேன்னு சொல்கிறது வந்து எதுக்கு அப்படின்னா, தங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் திமுக ஒரு நெருக்கடி கொடுத்து அவங்கள்ட்ட சீட்டு வாங்கணும் அப்படிங்கிற தான். ஏன்னா த திமுக வந்து என்றைக்குமே தனிச்சு நின்னது கிடையாது, தனிச்சு நின்று அவங்க ஜெயிக்க போகிறதும் கிடையாது. காங்கிரஸோட வாக்கு வங்கி இல்லாமல் திமுகவால் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறது காங்கிரஸ்காரர்களுக்கும் நல்லா தெரியும், திமுகவினருக்கும் நல்லா தெரியும். அப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கு ஒரு துணை முதல்வர் பதவி வேண்டும், தங்களுக்கு வந்து ஏற்கனவே கொடுத்த மாதிரி அறுபத்தி மூணு தொகுதிகள் கொடுக்கணும், இல்லைன்னா இப்போ அதுக்கு முன்னாடி கொடுத்த மாதிரி நூற்றி பதினேழு தொகுதி கொடுக்கணும், நாங்கள் தான் வந்து முதல்வரே தீர்மானிப்போம் அப்படிங்கிற மாதிரியான செயல்பாடுகளை வந்து அவர்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது என்பது அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை அதிகமாக செய்ய வேண்டும். இது வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் நடக்கிறது தான். காங்கிரஸ் கட்சிங்கிறது ஒரு காமராஜர் இருந்த காங்கிரஸ்ன்னு ஒன்று இருந்துச்சு. அந்த மாதிரியான கட்சியாக இருந்தால் ஒரு மா ஒரு மான உணர்வோடு தனித்து போட்டியிட்டு தமிழ்நாட்டில் தங்களோட வாக்கு வங்கி நிரூபித்து பிரதமர் வேட்பாளர் வந்து ராகுல் காந்தி அவருக்கு நம்ம வாக்கு போடணும், தமிழ்நாட்டுடைய முதல்வர் வேட்பாளர் இவர் தான், இவர் இவர் செல்வ பெருந்தகை தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர், ஒரு சிறுபான்மை ச ஒரு த பட்டியல் சமுதாய மக்களை நாங்கள் முதல்வர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி பண்ணலாம். ஆனால் இங்கே அப்படிலாம் கிடையாது. மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஸ்டாலின் ஆட்சியும் க காமராஜர் ஆட்சியும் ஒன்றுதாங்கிற சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. அவருக்கு வரலாறு தெரியுமா தெரியாதா? தமிழ்நாட்டில் கல்வி புரட்சி செய்து மக்களுக்கு சேவை செய்து மிகப்பெரிய அரசியல் புரட்சியான விவசாய புரட்சியாக இருக்கட்டும், இந்த தொழில் புரட்சியாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு புரட்சிகளை செய்து குறிப்பாக கல்விக்கு முக்கியம் கொடுத்த தலைவர் தலைவர் காமராஜர். ஆனால் கருணாநிதி ஆட்சி என்பது என்ன? சாராய கடைகளை திறந்து தமிழக இளைஞர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லக்கூடிய வேலைகளை செய்தவர் கருணாநிதி. குறிப்பாக ஊழலுக்கு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி ஆட்சியையே இழந்தவர். அதாவது ஊழலுக்காக இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஆட்சி கலைக்கப்பட்டது கருணாநிதி ஆட்சி. அதே போன்று பதவி வெறி பிடித்தவர் கருணாநிதி. தன்னுடைய மகன் ஸ்டாலின் அவருக்கு இவர் சக்கர நாற்காலியில் போகும்போது கூட அவருக்கு முதல்வர் பதவியை கொடுக்காம துணை முதல்வரை வச்சுக்கிட்டு கட்சி தலைவர் பதவி கூட கொடுக்காதவர் தான் கருணாநிதி. ஆனா காமராஜர் ஐயா எப்படி முதலமைச்சர் பதவியை தூக்கி தூர போட்டுட்டு கட்சி பணிக்கு போய் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது இரண்டு முறை வந்த பிரதமர் வாய்ப்பே வேண்டாம்னு சொன்னார். அப்படிப்பட்ட தலைவருடன் இந்த கருணாநிதி ஸ்டாலின் எல்லாம் ஒப்பிடுறதுங்கிறது வந்து செல்வ பெருந்தகை ஏதோ ஒரு வகையில் அரசிடம் இருந்து கைவிட்டு பெற வேண்டும், இல்லை அதை வச்சு ஏதாவது வருமானம் பார்க்கணும், இல்லை ஏதாவது சட்டமன்ற உறுப்பினராக மீண்டும் வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க. உண்மையான வரலாறு இருந்தவர்கள் தெரிந்தவர்கள் இன்னைக்கு வந்து டாஸ்மார்க் மதுபான கடைகளை திறந்து வச்சு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி டார்கெட் வச்சு தமிழ்நாட்டில் இன்னைக்கு இளைய விதவைகள் அதிகமாக இருந்த மாநிலம்னு ஒரு காலத்தில் திமுகவுடைய kanimozhi சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு என்னன்னா உலகிலேயே மிக அதிக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் மாறிடுச்சு இந்த திராவிட மாடல் ஆட்சியில். கிட்டத்தட்ட அறுபது வருஷம் நாலு அஞ்சு லட்சம் கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கு கடன்னா இந்த அஞ்சு வருஷத்துல இவங்க நாலரை லட்சம் கோடி ரூபா வாங்கி வச்சிருக்காங்க. அறுபது வருஷ சாதனையை நாலரை வருஷத்திலேயே ஓவர்டேக் பண்ணி ஓவர்டேக் பண்ணது திராவிட மாடல் ஆட்சி. இப்படிப்பட்ட ஆட்சிக்கு முட்டு கொடுக்கிற வேலையை தான் காங்கிரஸ் செஞ்சிட்டு இருக்கு. அவர்களுக்கு யார் ஆட்சியில் இருக்காங்கலாம் கிடையாது. அவங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். தனியா நின்னா நம்ம ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது காங்கிரஸ் வந்து ஒரே ஒரு தொகுதியில் தான் டெபாசிட் வாங்கிச்சு. அதுவும் நாடார்கள் வாக்கில், நாடார் தொகுதியான நாகர்கோயிலில் ஐயா வசந்தகுமார் அவர்கள் மட்டும் தான் டெபாசிட் வாங்கினாங்க. அப்போ முப்பத்தி எட்டு தொகுதியில் காங்கிரஸுக்கு நாடாளுமன்றத்தில் எந்தவித தனிப்பட்ட செல்வாக்கு இல்லைங்கிறத நிரூபித்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலு. நம்ம அப்படி நின்று அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாயிருவாங்கிறத பயந்துக்கிட்டு, அதே சமயத்தில் திமுகவோட நிலைமை அதுதான். திமுக தனியாக நின்னா ஜெயிக்க முடியாது. அப்போ இதை ஒரு நெருக்கடி பண்ணி எவ்வளோ சீட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கலாம். ஒரு சைடில் ஒரு தலைவர் புகழ்வார். இன்னைக்கு கூட அழகிரி அவர்கள் சொல்லியிருக்காங்க, தாயிடம் பசிக்கும் போது தாயிடம் கேட்டு தானே பெற முடியும், எங்களுக்கு இந்த சாப்பாடு பத்தல, எங்களுக்கு நிறைய வேணும்னு கேட்கறதுல என்ன தப்பு, ஆட்சியில் எங்களுக்கு உரிமை கொடுக்குன்னு கேட்கறது என்ன தப்புன்னு கேட்கறது நியாயம்தான். அவர் தலைவராக இருக்கும்போது இதை சொன்னாருன்னா சொல்லியிருக்க மாட்டார். முன்னா அவர் வந்து ஒரு முன்னாள் தலைவர், அதனால அவர் சொல்றாரு. இதே இதே செல்வ பெருந்தகை சொன்னா நம்ம வரவேற்கலாம். அவர் சொல்ல போறது இல்லை. நீங்க அடிக்கிற மாதிரி அடிங்க, நாங்கள் அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம், எப்படியோ ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு ஏதாவது எக்ஸ்ட்ரா வாங்க முடியுதான்னு பார்ப்போம். இதுதான் அவங்களுடைய அரசியல் கணக்கு.
செல்வ பெருந்தகை வந்துட்டு காங்கிரஸ் கட்சியை வளர்க்க பார்க்கல, திமுக அரசு தாங்கி பிடிச்சி தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் வைக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம், அதுதானே உண்மை. அதாவது திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் அவர்கள் கட்சி சார்ந்த விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு குரல் கொடுக்கணும். இப்போ காங்கிரஸ் கட்சிக்கும் பழைய காங்கிரஸ் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது இல்லை. ஆனால் மக்கள் அதிக அளவில் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, காமராஜர் இருந்த கட்சி தான் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி நாடார் சமுதாயத்தை சேர்ந்த நிறையா பேர் இன்னைக்கும் காங்கிரஸுக்கு வாக்களிக்கக்கூடிய சூழல் இருக்கு. காங் காமராஜர் அவர்கள் உருவாக்கிய சத்தியமூர்த்தி போல தான் இன்றைக்கு காங்கிரஸ் அலுவலகம் இயங்கிட்டு இருக்கு. காமராஜர் ஐயா உருவாக்கின காங்கிரஸ் தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்தில் தான் மைதானத்துடைய வருமானங்கள்லாம் இன்றைக்கும் காங்கிரஸ் அறக்கட்டளை தான் அனு அனுபவிச்சுட்டு இருக்கு. ஆனால் காமராஜர் ஐயா பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் திமுக செயல்படு பட்டுட்டு இருக்கும் போது எங்கேயாவது எப்போதாவது காங்கிரஸ், இன்றைய காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் சார்பாக ஏதாவது எதிர்ப்பு குரல் கிளம்பியிருக்குதா? சட்டமன்றத்தில் மூத்த அமைச்சர் துரைமுருகன் ஒரு அபாண்டமான பொய்யை காமராஜர் செய்ததை கருணாநிதி செஞ்ச போல பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, கருணாநிதி ஆட்சிக்கு வந்த உடனே முன்னாடி வந்து சைரன் வச்ச கார் போயிட்டு இருந்துச்சு, ஏய் என்னப்பா எனக்கு சங்கு ஊதிட்டு போறியா, நான் தமிழ்நாட்டில் தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னவர் கருணாநிதினு சொல்றாரு. ஆனா அந்த சம்பவத்தில் செய்த முதல்வர் யார்? பெருந்தலைவர் காமராஜர். அப்போ இதை சட்டமன்றத்தில் பதிவு செய்யும் போது சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய உறுப்பினர்கள் இல்ல காங்கிரஸ் சட்டமன்ற தலைவராக அன்றைக்கு இருந்த செல்வ பெருந்தகை யாராவது எதிர்ப்பு தெரிவித்து இது வந்து தவறுங்க, பெருந்தலைவர் காமராஜர் செஞ்சதை நீங்க எதுக்கு செஞ்சதா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவா கூட சட்டமன்றத்தில் பதிவு செய்ய முடியல. நம்ம தலைவர், நம்ம கட்சி தலைவர், இவர் நமக்கு நம்ம கட்சிக்கு இவ்வளவு பெரிய ஓட்டு வங்கி இருக்குன்னா அதுக்கு காரணமான தலைவர் காமராஜர். அப்படிப்பட்ட தலைவருடைய அவர் செய்த விஷயத்தை வேற ஒரு தலைவர் செஞ்சாருன்னு சொன்னால் எதிர்த்து குரல் கொடுத்திருக்கணுமா கூடாதா? அப்படி குரல் கொடுக்கிறவங்க தானே உண்மையான காங்கிரஸ் தலைவராக இருக்க முடியும். அங்க உட்காந்து கை தட்டிக்கிட்டு சொம்படிக்கிறவங்க எல்லாம் எப்படி வந்து காங்கிரஸ் தலைவர்? அதே மாதிரி பாருங்க, முதல்வர் ஸ்டாலின். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு வாக்களிக்காத சமுதாயம் நினைக்கிற அவங்க கும்பிடக்கூடிய தலைவர்களுடைய சிலைக்கெல்லாம் போய் அழகா நினைவு நாள் பிறந்த நாளுக்கெல்லாம் மாலை போடுவார். நீங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாக தீரன் சின்னமலை எடுத்துக்காட்டுக்கு, தீரன் சின்னமலை சிலை நம்ம கிண்டியில இருக்கு. நினைவு நாளுக்கும் பிறந்த நாளுக்கும் தவறாம கலந்துக்கிடுவார். ஆனால் திமுகவுக்கு வாக்களித்து இன்னைக்கு அவங்களை முதலமைச்சராக இருக்கிற ஆக்கின நாடார் சமுதாயத்திற்கோ, சரி காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர், அவங்க கூட்டணி கட்சியுடைய தலைவர், அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் இருந்த ஒரு பெருந்தலைவர் காமராஜருக்கோ நினைவு நாளுக்கு போய் பக்கத்துல கிண்டியில் தான் இருக்கு. சொல்ல போனால் இதோட அது பக்கம் அவர் வீட்டுக்கு அங்க போய் ஏதாவது ஒரு மரியாதை செஞ்சிருக்காரா? இதுவரை செஞ்சிருக்க செஞ்சிருக்க நிகழ்வுகள் ஏதாவது உண்டா? அப்போ தனக்கு வாக்களிக்கவில்லை, கொங்கு பகுதியில் அதிமுக மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்கிறது, அந்த வாக்கை நம்ம கவரணும், அதற்காக ஐயா தீரன் சின்னமலை அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வேண்டும் அப்படின்னு பிறந்த நாள் நினைவு நாளுக்கெல்லாம் போய் மாலை போடுறாருல. இப்போ தீரன் சின்னமலை அவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டு முறை இல்லை நான்கு முறை கூட மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு அவர் ஒரு சுதந்திர போராட்டம் மாவீரன், அவருக்கு செலுத்த வேண்டியதுதான். அதே சமயத்தில் பெருந்தலைவர் காமராஜருக்கு வந்து செலுத்தாதது ஏன் அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருமா வராதா? அப்போ நாடார்கள் திமுகவுடைய அடிமைகள், திமுகவுக்கு வாக்களிப்பார்கள், இலவசமாக திமுகவுக்கு வாக்கு கிடைச்சிடும். நாடார் தொகுதியான தூத்துக்குடியில ஐநூறு பேர் கூட இல்லாத இசைவேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த தனது சகோதரியை நிறுத்தினா ப்ரொஃபைலை மட்டும் பெரியார் தூக்கி தூர வீசிட்டு பணமரத்தை வச்சா இந்த நாடார்கள் ஏமாந்து நமக்கு வாக்களிச்சிருவாங்க, காங்கிரஸ் வந்து எளிதாக காமரா ஏமாத்திடலாம் அப்படின்னு செயல்படும் போது காமராஜருடைய நினைவிடத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் ஏன் வரவில்லை அப்படின்னு குரல் எழுப்பினதுன்னா உண்மையான காங்கிரஸ்காரன். ஒரு உண்மையான காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தால், உண்மையான காங்கிரஸ் தொண்டனாக இருந்தால், பெருந்தலைவர் காமராஜர் தொண்டர் இருந்தால் இந்த கேள்வியை நாலு வருஷமா வச்சிருக்கணும் இல்ல. யாராவது ஒரு தலைவர், செல்வ பெருந்தகையராக இருக்கட்டும், அழகிரியாக இருக்கட்டும், வேற எந்த தலைவராக இருந்தாலும், சிதம்பரம் போன்றவர்களாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் காமராஜர் ஐயாவுடைய நினைவிடத்திற்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் ஏன் மரியாதை செய்யவில்லை, கண்டிப்பாக மரியாதை செலுத்துங்க, நாங்கள் அதுக்கு எங்கள் கட்சி சார்பாக ஏற்பாடு பண்ணுறோம்னு சொல்லி அக்டோபர் ரெண்டாம் தேதி காமராஜர் நினைவு தினம் அது வந்து அவங்களால கூட்டு வர முடியுமா? தேர்தலுக்கு மட்டும் காமராஜர் படத்தை பயன்படுத்துகிற நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு ஒரு மரியாதை கூட செலுத்த வராத திராவிட மாடல் முதல்வருக்கு வந்து எப்படி கூட்டணிக்கு போவீங்கன்னு யாராவது கேட்டிருக்காங்களா? இதுதான் தொடர்ந்து காமராஜர் பெயரை இரட்டடிப்பு செய்கிற வேலையை பல நேரங்களில் செஞ்சிருக்காங்க. எந்த இடத்துலையும் காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு தெரிவிக்கல. காமராஜர் உண்மையான தொண்டன் திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள் தான் அந்த உண்மை சம்பவங்கள் எப்படி நடந்துச்சு, எங்கே நடந்துச்சுன்னு சொல்லி புள்ளி விவரங்களோட பேசி இன்னைக்கு திருச்சியில வந்து காமராஜர் ஐயா பேர் மீண்டு வைக்கப்படுறதுக்கு காரணமாக இருந்த உண்மையான தொண்டர்கள் தான் இருக்காங்க. அந்த மாதிரி உண்மையான தொண்டர்கள் கட்சியுடைய தலைவராக இருந்தால் தானே நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு தவறு நடந்தால் சுட்டி கேட்குற இடத்துல அவங்க வருவாங்க. இவர்கள் முழுக்க முழுக்க ஜாலரா அடித்து கொண்டு காமராஜரை புகழ போனால் என்ன, இருந்தால் என்ன, நம்ம ச சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும், நம்ம ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கணும், அதை வச்சு ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி உண்மையான காங்கிரஸ்காரங்களா இருப்பாங்க?
நெல்லை மாவட்டத்தில் இப்போ பள்ளி மாணவர்களிடையே இந்த அரிவாள் கலாச்சாரம் வந்து அதிகமாக இருக்குது. பள்ளிகளிலே வந்துட்டு வெட்டி கொள்ளும் சம்பவம்லாம் பார்க்க முடியுது. என்ன காரணம் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வந்துட்டு அதிகமாக இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்க?
அதாவது தென் மாவட்டங்கள் என்றால் சாதிய மோதலுக்கு அதிகமாக உள்ள மாவட்டமாக இருக்கிறது. அது குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு கொலை சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. மாணவர்கள் மத்தியில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வருவதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இந்த மாதிரி வன்முறை கலாச்சாரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்வி மாணவர்களுக்கு ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இருக்கக்கூடாது, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிங்கிற வித்தியாசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பள்ளி சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். ஏன்னா எல்லாருமே ஒன்று, நம்ம எல்லாருமே ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் இன்று சாதிய ரீதியாக ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி ஒன்பதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் மனதில் கூட சாதிய விஷத்தை பதிவு செய்து ஒரு மிக மோசமான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. இதை சரி செய்ய வேண்டியது ஆட்சியாளர்கள் தான், அவர்கள் தான் இதை சரி செய்ய வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் எந்த சாதிய ரீதியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வேலைகள் தான் இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இதுக்கெல்லாம் காரணம்.
ஆனால் கல்வியில் வந்துட்டு தமிழகம் வந்துட்டு இந்தியாவுக்கே முன்னோடியாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லி பெருமையாகலாம் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாருல்ல சார், எப்படி சார் பார்க்கறது?
இல்லை, அது என்ன சொல்றாருன்னா திராவிட மாடல் ஆட்சியில் திராவிட அதாவது திராவிடர்களுடைய இதனால தான் கல்வி வந்து இந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்றாரு. அது வந்து அவர் அந்த கருத்து வந்து த கருத்து வந்து உண்மை, அவர் சொல்ற செய்திகள் பொய். இந்த அளவுக்கு கல்வியில கா தமிழ்நாடு வந்து முன்னேறதுக்கு காரணம் நாடார் சமுதாயம், பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி, பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் போன்ற அவங்களுடைய கல்வி புரட்சி, இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அழகப்பா யூனிவர்சிட்டின்னு வச்சு நிறையா பேரை வந்து படிக்க வச்சதுல வந்து முக்கிய பங்கு வகித்தது நாட்டுக்கோட்டை செட்டியார்கள். இந்த மாதிரி கல்வி நிறுவனங்களை தான் மிகப்பெரிய அளவில் புரட்சி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாள கவுண்டர்கள், இப்படி நிறைய கல்வி புரட்சியாளர்கள் வந்துட்டாங்க. தேவேந்திர குல வேளாளர் மக்கள், தேவேந்திர குல மக்கள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேயே தனியாக அவங்க பள்ளிக்கூடம் உருவாக்கின வரலாறுலாம் இருக்குது. இப்படி தமிழ் சமுதாய மக்கள் கல்விக்கு அடித்தளமிட்டு அதற்காக உழைத்த அந்த நிகழ்வை சொல்லாமல் கல்விக்கு அவங்க செஞ்ச சாதனையை இன்னமும் திராவிட அமைப்புகள்லாம் சாஞ்ச செஞ்ச மாதிரியான ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லி மக்களை ஏமாற்ற முயற்சி செய்கிறார் திராவிட மாடல் முதல்வர் ஐயா mkstalin அவர்கள். அது தவறு. கல்வியில வந்து தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கிறது உண்மை. ஆனால் அதில் முதலிடத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம் நாடார்கள், தமிழ் சமுதாய மக்கள், பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, இதுதான். திடீர்னு வந்து கல்விக்கு நல்ல வேளை அவர் என்ன சொன்னாலும் பெரியார் தான் காரணம்னு சொல்லாமல் போயிட்டாரு. திராவிடத்துல வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. யார் எதை செஞ்சாலும் உடனே அதுக்கு காரணம் பெரியார் பெரியாருப்பாங்க. இவர் என்னடா செஞ்சாரு, கல்விக்காக ஏதாவது ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாரா, இல்லை ஒரு டுட்டோரியல் காலேஜ் நடத்திருப்பாரா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. சும்மா அடிச்சு விட்டுட்டு இருக்கிறது காப்பி பேஸ்ட் மாதிரி தான். சும்மா பெரியார் அதை செய்தார், பெரியார் இதை செய்தார், பெரியார் என்ன செஞ்சார் புள்ளி விவரத்தோட டேட்டாவோட சொல்லுங்கன்னா ஒருத்தரும் சொல்றது கிடையாது. இதுதான்.